ஒரு ஸ்க்ரீன் இருக்குது, அந்த ஸ்க்ரீனில் எல்லா காட்சிகளுமே வெளிப்படும். அழுகை வரும், சண்டை வரும், துன்பம் வரும், நஷ்டம் வரும், ஆனந்தம் வரும், சந்தோஷம் வரும், இப்படி எல்லாமே எல்லா காட்சிகளுமே அதில் வெளிப்படும். ஆனால் அந்த ஸ்க்ரீனுக்கு அதனால் எந்த ஒரு விளைவோ எந்த ஒரு பாதிப்போ ஏற்படுறதில்ல. அது நல்ல காட்சிகள் வெளிப்பட்டாலும் சரி, கெட்ட காட்சி வெளிப்பட்டாலும் சரி, அதனுடைய தாக்கம் அதற்கு எதுவுமே ஏற்படுறது கிடையாது. அதனுடன் அந்த ஸ்க்ரீன் சம்மந்தப்படுத்திக்கிறதே கிடையாது. அதுபோல் அந்த ஸ்க்ரீன் போல் நீங்கள் எப்போ செயல்படுறீங்களோ அப்போ எதனோடுமே நீங்கள் பந்தப்படுத்திக்க முடியாது, எதனோடுமே பிணைக்க முடியாது, எதனோடுமே உங்களை சம்மந்தப்படுத்திக்க முடியாது. அப்போ கர்மா உருவாக்க முடியாது. இப்படி எதனுடன் பந்தப்படுத்தாமல் பிணைக்காமல் வாழ வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஆன்மீக வாழ்க்கை. நான் உடல், நான் மனம், நான் அறிவு, நான் ஆணவம் அப்படிங்கிற வட்டத்தெல்லாம் உடைச்சி வெளியில் வந்து நான் வெறும் உயிர்த்தன்மை அப்படிங்கிற உணர்வில் செயல்படும் போது எதனோடையும் பந்தப்படுத்த முடியாது, பிணைக்க முடியாது. அப்போ நீங்கள் கர்மாவை உருவாக்க முடியாது. அந்த ஸ்க்ரீன் போல் தான் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் இன்பம் துன்பம், கஷ்டம் நஷ்டம், லாபம் நஷ்டம், சந்தோஷம் துக்கம் எல்லாமே தான் இருக்கும். ஆனால் அதனுடன் நீங்கள் சம்மந்தப்படுத்திக்க மாட்டீங்க. நீங்கள் எப்பயுமே ஒரே நிலையில், அந்த அமைதி நிலையில், அந்த பேரானந்த நிலையில் ஒரே நிலையில் தான் செயல்படுவீங்க.